அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லா பதிவுமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு ஜூன் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரிஷபராசி காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பதிவு இந்த பதிவில் தெளிவாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் போன மாதத்துக்கு கம்பேர் பண்ண போது பாரு பார்த்தீங்கன்னாங்க, இந்த ஜூன் மாதம் நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி சுக்கிரன் எங்கே இருக்கார்? உங்கள் ஜென்ம ராசியிலே தான் இருக்கார். ஜென்ம ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், குரு இந்த நாலு கிரகங்கள் உங்கள் ராசியிலே இருக்காங்க. நல்ல ஒரு அமைப்பாக இருக்குங்க. இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்கும் உங்களுக்கு. ராசி அதிபதி இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆரம்ப பகுதி உங்களுக்கு பன்னெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பார்த்தீங்கன்னா வருமானம் வர்றது, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுறது, நிறைய உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. உங்களுக்கு ராசி அதிபதி நல்லா இருக்கணுங்க. எந்த ஒரு இதை ராசி பலனை பார்க்கும்போது கூட ராசி அதிபதி கெட்டு போச்சுன்னா எதுவுமே நல்லது நடக்காது. குழப்பத்தில் இருப்பாங்க, தடுமாற்றம் இருக்கும், அவங்க நினைக்கிறது எதுவும் நடக்காமல் இருக்கும், தடங்களாக இருக்கும். அதெல்லாமே ராசி அதிபதி கெட்டால் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இந்த மாதம் பாருங்கள், உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் அவர் சொந்த வீட்டில் இருக்கார். அப்போ நீங்கள் நினைக்கிறது, நீங்கள் ஆசைப்படுறது, நீங்கள் முயற்சி பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. வேலை விஷயமாக ட்ரை பண்ணுறீங்க, இதுக்கு முன்னாடி கிடைக்கல, வேலை கிடைக்கல. சொந்த தொழிலுக்கு முயற்சி பண்ணீங்க ஆரம்பிக்கணும்னு, இதுக்கு முன்னாடி நடக்கலை. ஆனால் இந்த காலகட்டங்களில் பாருங்கள், வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது, அபாரமான வளர்ச்சி இருக்கும். சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள், சொந்த தொழில் ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்குண்டான இந்த முன்னேற்பாடுகள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்காருங்க, சரிங்களா? ராசிநாதன் நல்லா இருந்துட்டாரு, நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ, என்னென்னலாம் ஐடியா பண்ணி வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு தடங்கள் இல்லாமல் தாமதம் இல்லாமல் நடக்கும்னு அர்த்தம், சரிங்களா? ராசிநாதன் நல்லா இருக்கார். நிறைய பேத்துக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிருக்கு. ரிஷபராசி நேயர்களுக்கு உடம்பு சரியில்லைங்க சார், கை கால் பிரச்சனை இருக்குது, வயிறு சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை உடம்புல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதம் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதம் நடுப்பகுதி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள், அவர் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. அது உங்களுக்கு புதனோட வீட்டுக்கு போகிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். நல்ல மாதம் இந்த மாதம், அற்புதமான மாதம். ராசியில் குரு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு, சரிங்களா? ஒரு தெய்வத்துக்கு உண்டான கிரகம் குரு, அந்த கிரகம் உங்கள் ராசியில் இருக்குது, சரிங்களா? ஒரு ஒளி கிரகம் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால ஒளித்தன்மையோடு இருக்கீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? பிரகாசிக்க போகிறீங்க இந்த மாதம். நீங்கள் உங்கள் ஆசைகள், உங்கள் விருப்பங்கள், உங்கள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும் இந்த மாதம்.
உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் அதிபதி புதன் வந்து பாருங்கள், உங்கள் ஜ ராசிக்கு ஜென்ம ராசியில் இருக்கார். அவர் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். இந்த மாதம் பணம் வருங்க உங்களுக்கு. ரிஷபராசி நேயர்களுக்கு பணம் வரப்போகுது. அடுத்தவங்களோட உதவி கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நிறைய பாருங்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு பண பிரச்சனை இருக்குது. குடும்பத்தில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், விதண்டவாதம், ஏதோ ஒரு பிரச்சனை வந்து கணவன் மனைவிக்குள்ளே போயிட்டே இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது சொல்யூஷன் கிடச்சதுன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் இந்த மாதம் சொல்யூஷன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் ஏற்படும், ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க. இந்த சண்டை சச்சரவெல்லாம் கம்மியாக போகுது உங்களுக்கு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி குடும்பஸ்தானத்தில் பாவகிரகம் இருந்தால் பிரச்சனை கொடுக்கும். இப்போ ரெண்டாம் அதிபதி புதனும் ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. சுக்கிரனும் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரனும் ரெண்டாம் இடத்துக்கு வர்றது நல்ல ஒரு அமைப்பு தாங்க. இந்த குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களுக்கு தீரப்போகுது. மகிழ்ச்சி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குது இந்த மாதம். சந்தோஷம் உங்களுக்கு நிலைக்க போகுது. சரிங்களா? பணம் வரும், கவலையப்பட வேண்டாம். ஏதோ ஒரு ரூபத்தில் யார் மூலமாவது ஏதோ ஒன்று ஹெல்ப் யாரோ சப்போர்ட் பண்ணிடுவாங்க. வேலைக்கு ட்ரை பண்ணி பண்ணிகிட்டு இருக்கவங்க நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல வேலை உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு சில ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ப்ரொமோஷன் கிடச்சிரும். பதவி உயர்வு, ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஒரு சில பேர்த்துக்கு சேலரி இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு கிடைக்கும். உங்கள் தகுதியும் உங்கள் திறமையும் பாராட்டி பாட் பாராட்டினவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல விஷயங்களை உங்களுக்கு நடக்க போகுது. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலதிகாரிகளும் உங்களுக்கு சம்பள உயர்வு இதெல்லாமே பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு நடக்க போகுது. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், சூரியன் நாலாம் அதிபதி சூரியன். அந்த சூரியன் உங்கள் ஜென்ம ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இந்த மாதம் வாகன யோகம், வண்டி வீடு வாகன யோகம். வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, வாங்க முடிஞ்சிருக்காது. பணம் பணம் கையில் இருந்திருக்காது. வாகனம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, வாகனத்தை மாற்றணும்னு நினச்சிருப்பீங்க, கையில் பணம் இருந்திருக்காது. ஆனால் இந்த மாதம் வாகனம் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். வீடு கட்டக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். இல்லைன்னு வீடு மாற்றலாம், இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடம் லொக்கேஷன் நீங்கள் வீடு சேஞ்ச் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? அம்மாவோட உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். அம்மாவுக்கு உங்களுக்கு ஆகாமல் இருந்திருக்கும், அம்மாவோட ஹெல்த் கண்டிஷன் மோசமாக இருந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் இந்த மாதம் பாருங்கள், அம்மாவோட உடல் ஆரோக்கியம் சீராக இருக்க போகுது. தாய் வழி உதவி கிடைக்க போகுது. தாய் வழி மூலமாக சொந்தக்காரங்க, அம்மாவோட சொந்தக்காரங்களுக்கு உங்களுக்கு இருந்த அந்த கருத்து வேறுபாடு விலகி, அவங்க தாய் வழி சொந்தக்காரங்களுக்கு உங்களுக்கு இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் விலகி அவங்க மூலமாக சில உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாயிரும். ஒரு சில பேர்த்துக்கு தாய் வழி பூர்வீக சொத்து, அம்மாவோட பூர்வீக சொத்து அல்லது அப்பாவோட பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. ஏன்னா அஞ்சில் கேது இருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு தடங்கள் கொடுத்துட்டே இருப்பார். பூர்வீக சொத்துல பிரச்சனை, வில்லங்க பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு ஏதோ ஒன்று இருந்துகிட்டே இருந்திருக்கும். இப்போ நாலாம் அதிபதியும் நல்லா இருக்கார், அஞ்சாம் இடத்தையும் குரு பார்க்கறனால, அஞ்சாம் அதிபதியும் நல்லா இருக்கிறனால இந்த மாதம் தாய் வழி பூர்வீக சொத்து அல்லது தந்தை வழி பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. இந்த மாதம் அற்புதமான மாதம். சரிங்களா? தடங்களே உங்களுக்கு கிடையாதுங்க, பயன்படுத்திக்கங்க. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ஆறாம் அதிபதி சுக்கிரன், அவரும் வந்து பாருங்கள் உங்கள் ராசி அதிபதி ஆறாம் அதிபதி சுக்கிரன் தான். அவரும் நல்ல ஒரு இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு நல்ல வேலை கிடச்சிரும் உங்களுக்கு. நான் ஆறாம் இடங்கிறது வேலைக்கு உரிக்கிற இடம். அந்த இடம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கிறனால நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பயன்படுத்திக்கிங்க, நல்ல வேலை கிடச்சிரும். எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க வேலை, நல்ல வேலை கிடைக்குமா கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க ரிஷபராசினியர்கள், இந்த மாதம் நல்ல வேலை கிடைச்சிரும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார், அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார், ஏழாம் இடத்தையும் பார்க்குறார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் மகர ராசி பார்க்குறார். அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு, திருமண வாய்ப்பு, திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, எவ்வளோ வரன் பார்க்குறீங்க, ஆனால் எதுவுமே செட் ஆகலை உங்களுக்கு, சரி எதுவும் உங்களுக்கு சரியாக வரல. ஆனால் இந்த காலகட்டங்கள் நல்ல வரன் உங்களுக்கு தேடி வரும். திருமணம் ஆகக்கூடிய இந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். உங்கள் வாழ்க்கையிலும் நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள் நடக்க போகுதுங்க. இந்த மாதம் நல்ல மாதம். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறதுனால பூர்வீக சொத்து கிடச்சிரும். அது ஒரு பக்கம் இருந்தால் கூட புத்திர பாக்கியம், ரொம்ப வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்குங்க சார், அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பத்து பன்னெண்டு வருஷமெல்லாம் ஆச்சு, குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்க ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அந்த குழந்தை தடையெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்காது. உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் நல்லா இருக்கணும், அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும், அதையும் பார்த்துக்குங்க, அது ரொம்ப முக்கியம். உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கூட்டுத்தொழில் கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்க ரிஷபராசி நேயர்களுக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானமும் நல்லா இருக்குது, ஏழாம் இடம் கலத்தர ஸ்தானமும் நல்லா இருக்கிறதுனால இந்த கணவன் மனைவிக்குள் இருந்த இந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை ஏற்படும். நல்ல அந்யோன்யம் இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். ராசிக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு சனி பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துலேயே இருக்கார், ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார். ஒரு சொந்த வீட்டில் இருக்கிறது சொந்த தொழிலுக்கு உண்டான நல்ல ஒரு அமைப்பு. சொந்த தொழில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, பணம் கையில் இல்லை, வியாபாரம் சரியாக போக மாட்டேங்குது, கடன் அதிகமாக போயிட்டுருக்கு, இந்த மாதிரி இருக்கிற ரிஷபராசினியர்களுக்கு இந்த மாதம் நல்லாயிருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதியும் நல்லா இருக்கார், பொருளாதாரத்துக்கு உண்டான பணத்துக்கு உண்டான கிரகம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன், தனக்காரகன் குரு உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால, பத்தாம் இடம் தொழில் ஸ்தானாதிபதி சனியும் நல்லா இருக்கிறதுனால இந்த மாதம் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பணம் வரப்போகுதுங்க. பிஸ்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதம் டெவலப் ஆக போகுது. சரிங்களா? ஒரு சில பேர் புதுசாக தொழில் ஆரம்பிச்சிருவீங்க. நம்மளும் எத்தனை நாள் தான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறது, நம்மளும் சொந்த தொழில் ஆரம்பிப்போம், நம்மளும் நாலஞ்சு பேர்த்துக்கு வேலை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதம் நல்ல வேலை நல்ல தொழில் உங்களுக்கு அமைய போகுது. பயன்படுத்திக்கங்க, அருமையான மாதம். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், குரு ஜென்ம ராசியில் இருக்கார். பதினொன்றாம் அதிபதி குரு உங்களுக்கு ஜென்ம ராசியில் இருக்கார். பதினொன்றாம் அதிபதி யாருன்னா உங்களுக்கு லாபஸ்தான அதிபதி குரு தான். அவர் உங்கள் ராசியிலே இருக்கார். பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கார். அப்போ இந்த ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. ராகு பதினொன்றுல இருந்து கொட்டி கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம், பணத்தை வாரி வழங்க போகிறாருன்னு அர்த்தம், பணத்தை கொடுக்க போகிறார் இந்த ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு. அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் யார் மூலமாக அது ஏதோ உதவி கிடைக்கும், பணம் வரப்போகுது, லாபங்கள் கிடைக்க போகுது, பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் உருவாகும். பணமே இல்லை, சேர்த்து வைக்க முடியலைங்க சார், அக்கௌண்ட் பேங்க் அக்கௌண்ட்டில் ஜீரோவாக இருக்குது, பேங்க் பேலன்ஸ் சுத்தமாக ஜீரோவாக போயிட்டுருக்கு, கையில் பணமே கிடையாது, செலவு வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி செலவு பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கக்கூடிய சான்ஸ் உங்களுக்கு உருவாகும். லாபங்கள், பணம் வரக்கூடிய வாய்ப்பு இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகுனால உருவாக போகுது. சரிங்களா? இந்த மாதிரி எல்லா கிரகநிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்காங்க. எதுவுமே குறை சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ அஞ்சாம் இடத்துல இருந்து கேது ஏதோ தடங்கல் பண்ணிகிட்டு இருப்பார், அது உங்களுக்கு குருவோட பார்வையில் இருக்கார். பத்தில் சனி இருக்கார், பதினொன்றில் ராகு இருக்காங்க, ஜென்ம ராசியில் குரு இருக்கார், சுக்கிரனும் புதனும் நல்ல ஒரு இடத்துல இருக்காங்க, சூரியனும் நல்லா இருக்கிறனால எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த மாதம் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை இந்த மாதம் ஆரம்ப பகுதியில் ஒரு சில பேர்த்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு சில பேர்த்துக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்லது நடக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரிஷபராசினியர்களுக்கு இந்த மாதம் பன்னெண்டு அல்லது பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது உங்களால் பார்க்க முடியும். ஆரம்ப பகுதியிலே கொஞ்சம் நல்லாயிருக்கும். பிற்பகுதி அல்லது நடுப்பகுதிக்கு மேலே பன்னெண்டு அல்லது பதினஞ்சுக்கு மேலே நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. உங்கள் ஜாதகத்தில் ஜனன ஜாதகம், ஜென்ம ஜாதகத்தில் உங்கள் ஜ கிரக ஜாதகத்தில் வந்து என்ன கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, பாதகமாக இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா ராசி பலன்கிறது நம்ம சந்திரனை வச்சு பார்க்குறோம். லக்னம்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அது வந்து விதி, ராசிங்கிறது மதி, சரிங்களா? விதி மதின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான். உடல்காரகன் மனோகாரகன் சந்திரன், லக்னம்ங்கிறது உயிர். அப்போ அந்த லக்னாதிபதியோட நிலைமை என்ன, நீங்கள் என்ன அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, என்னென்னலாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, சுற்றி உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும், இது வந்து லக்னம் லக்னாதிபதி வச்சு நம்ம சொல்ல முடியும். ராசியை அதிபதி வச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் உடல்நிலை, உங்கள் மனநிலை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஆசை, உங்கள் விருப்பமெல்லாம் என்ன, இதை வச்சு நம்ம ராசி பலன் வச்சு நம்ம சொல்கிறோம். இது ரெண்டும் மேட்ச் பண்ணி வச்சு பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் த ஜாதகம், ஜனன ஜாதகம், ஜென்ம ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, சாதகமான காலகட்டம் எந்த டைமில் வரும், பாதகமான காலகட்டங்கள் எப்படி இருக்கணும், நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், திருமணமாகக்கூடிய காலகட்டங்கள் எந்த டைமில் வரும், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், சொந்த தொழிலை பான் பண்ணலாமா வேண்டாமா, ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, இல்லை கடைசி வரைக்கும் வேலைக்கு தான் போகணுமா, இப்போ என்ன என்ன மாணவர்கள் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து என்ன நீங்கள் படித்தா நல்லாயிருக்கும், எதில் நீங்கள் ஷைன் பண்ணுவீங்க, எதில் நீங்கள் ஜெயிப்பீங்க, இப்போ எப்போ நீங்கள் செட்டில் ஆவீங்க, இந்த மாதிரி அனைத்து விதமான உங்களோட கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் கிடச்சிரும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.